Amman Arul T V நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்ற குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலனுங்க உங்க வாழ்க்கையில முக்கியமான பலன். வைகாசி பிறந்தாச்சு, வீட்டுல நல்ல காரியம் நடந்தாச்சுங்க. வைகாசி மாத பலன் அம்மன் அருள் டிவில நம்ம ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோங்க. எப்படா சித்திரை மாசம் முடியும், எப்படா வைகாசி பிறக்கும், எப்படா நம்ம வாழ்க்கையில வெளிச்சம் வரும், எத்தனை பேர் வேண்டிக்கிட்டு இருக்கீங்க இறைவனை. கண்டிப்பா வாழ்க்கையில மாறுதுங்க. பயங்கரமான ஒரு வளர்ச்சி வைகாசி மாசத்துல இருக்குது. ஏன்னா சுப செலவு சுபகாரியம் ரொம்ப நல்ல உள்ள மாசம் எந்த மாசம்னா வைகாசி மாசம் தான். ஃபர்ஸ்ட் இந்த வைகாசி மாசத்துல என்ன விசேஷம் இருக்கு? ஒண்ணும் கிடையாது. நீ எல்லாமே திருமண முகூர்த்தம் தான் வைகாசி மாசம். வைகாசி மாசம் பாருங்க, எப்ப அக்னி நட்சத்திரம் நிவர்த்தி ஆகிறாரு? பதினாலாம் தேதி அக்னி நட்சத்திரம் நிவர்த்தி ஆகும். இந்த காலகட்டத்தை எந்த சுபகாரியமும் பண்ண மாட்டாங்க. வைகாசி பதினாலாம் தேதிக்கு அப்புறம் பாருங்க எல்லாமே மாறுது பாருங்க உங்க வாழ்க்கையில. முகூர்த்த நாள் பாத்தீங்கன்னா பொதுவா பாருங்க, வைகாசி மாசத்துல மொத்தம் எட்டு முகூர்த்தம் வருது. அதுல தேய்பிற முகூர்த்தம் மூணு, மிச்சம் அஞ்சு முகூர்த்தம் வளர்பிற முகூர்த்தம். பட்டைய கலப்பும் பாருங்க. வைகாசி ரெண்டாம் தேதியில சூப்பர் முகூர்த்தம், தேய்பிற முகூர்த்தம் வெள்ளிக்கிழமை. நாலாம் தேதி பாத்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை ஒரு முகூர்த்தம் வருது. அஞ்சாம் தேதி பாத்தீங்கன்னா அதுவும் சூப்பரான முகூர்த்தம் வருது. ஒன்பதாம் தேதி ஒரு முகூர்த்தம் வருது. அடுத்து எல்லாமே வளர்பிறை முகூர்த்தம் தான். பதினாலாம் தேதியே பாருங்க சூப்பர் முகூர்த்தமா இருக்கு வெள்ளிக்கிழமையில வளர்பிறை முகூர்த்தம். அடுத்து இருபத்தி ரெண்டாம் தேதி வியாழக்கிழமையில சூப்பரான முகூர்த்தம் வருது வைகாசி மாசத்துல. இருபத்தி மூணாம் தேதி வெள்ளிக்கிழமையும் சூப்பரான ஒரு முகூர்த்தம் வருது. அடுத்து இருபத்தி அஞ்சாம் தேதி கடைசி முகூர்த்தங்க சூப்பரான ஒரு முகூர்த்தம் வருது. இதான் இந்த வைகாசி மாசத்துல விசேஷம். அடுத்து இன்னொரு விசேஷம் வருதுங்க, வைகாசி இருபத்தி ஆறுல வைகாசி விசாகம் முருகபெருமானுக்கு உகந்தது. எல்லாருமே முருகபெருமான் கோயில்ல பாருங்க ரொம்ப விசேஷம் கிராண்டா இருக்கும். இதுதான் இந்த மாசத்துடைய விசேஷம். அம்மன் அருள் டிவில நம்முடைய ஆங்கில மாதம் கொடுத்தாலும் சரி, தமிழ் மாதம் கொடுத்தாலும் சரி, எல்லா கிரக பயிற்சியும் நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அது மட்டும் இல்லைங்க, எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. இப்ப இந்த பனிரெண்டு ராசிக்கும் இந்த வைகாசி மாசம் எப்படிப்பட்ட மிகப்பெரிய ஒரு ராஜயோகத்தை கொடுக்க போறார், நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மிதுன ராசி அன்பர்களே, பொதுவாக மிதுன ராசி காலபுருஷனுடைய மூன்றாவது ராசி தாங்க இந்த மிதுன ராசி. எதுலேயும் சரி நல்ல ஒரு புத்திசாலியான குணம் யாருட்டுங்க இருக்கும்? உங்கள்கிட்ட தான் அதிகமா இருக்கும். ஒரு விஷயத்த நல்லா பல வாட்டி யோசிச்சு சிந்திச்சு இறங்கி அடிக்கக்கூடிய ஒரே தகுதியான ராசி மிதுன ராசி தான்.
எதுலையுமே யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பழகணும், எப்படி பேசி எந்த காரியத்தை எப்படி சாதிக்கணும், பயங்கரமா டேலண்டா யோசிப்பீங்க மிதுன ராசிக்காரங்க. அறிவு ஆற்றலுக்கு உகந்த ராசி மிதுன ராசி சொல்றாங்க. அறிவான ராசி. அது மட்டும் இல்லைங்க, இந்த ராசியில பிறந்துட்டா பாருங்க, கணக்கு வழக்குனா சூப்பரா போடுவாங்க. படிச்சிருக்கவே மாட்டாங்க, ஆனா கணக்கு வழக்கு நல்லா போடுவாங்க. அட்ஜஸ்ட் பண்ணி போவாங்க எல்லார்ட்டையும். ஒரு பிரச்சனை நடக்குதுன்னா அந்த பிரச்சனை உள்ள இடத்துக்கு இவங்களை அனுப்பி வைங்க, அழகா சுகமா பேசி முடிச்சு அழகா வருவாங்க. கொடுக்கல் வாங்க பிசினஸ்னா இவங்களுக்கு சூப்பரா இருக்கும் எப்போதுமே. மிதுனத்துல ஜாதகம் நல்லா இருந்தா இவங்க கொடுக்க வாங்க பிசினஸ்ல பெரிய ஆளா இருப்பாங்க. ஏன்னா வட்டி தொழில், நகரை வச்சிருக்கிறது, ஷேர் மார்க்கெட்டிங், கமிஷன் ஏஜென்சி, இது எல்லாமே சூப்பரா இருக்கும் உங்களுக்கு எப்போதுமே சரி. மிதுனத்துக்கு நல்ல ஒரு நல்ல ஒரு ராசி, நல்லா அனுசரிச்சு போகக்கூடிய ராசி, ஆளுக்கு ஏத்தாலும் தன்னை மாத்திக்கக்கூடிய நல்ல விஷயத்தை யோசிக்கக்கூடிய ராசி. பயங்கரமாக ஹேண்ட் ரைட்டிங்னா சூப்பரா இருக்கும் உங்களுக்கு. ஒரு பத்து பேராச்சும் நிர்வாகம் பண்ணா அந்த மைண்ட் பவர் உங்கள்கிட்ட இருக்கும். இதை வெளியில கொண்டாந்தா நீங்க பெரிய ஆளு தெரியுங்களா? இதை வெளியில கொண்டாந்தா நீங்க தான் பெரிய ஆளு, உங்களை யாருமே ஜெயிக்க முடியாது. ஏன்னா அப்படிப்பட்ட ராசிங்க மிதுன ராசி. பயங்கரமான ஒரு நல்ல ஒரு திறமையான குணம் மிதுன ராசியில இருக்குங்க. அதை வெளியில கொண்டாரமா சில பேர் அப்படியே மனசுக்குள்ளே வச்சிருக்காங்க. ஆனா உங்களுடைய அறிவை யூஸ் பண்ணா பெரிய உங்களை ஜெயிச்சுக்க யாருமே கிடையாது தெரியுங்களா? ஏன்னா அப்படிப்பட்ட ராசி மிதுன ராசி. அப்படிப்பட்ட மிதுன ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய வைகாசி சொல்லுவாங்களா, வைகாசி பிறந்துருச்சு நமக்கு நல்லது நடந்துருச்சுன்னு சொல்லுவாங்களே, இப்ப இனிமே நடக்க போகுது உங்களுக்கு. வைகாசி மாசத்துக்கு அப்புறம் அந்த வைகாசி மாத பலனே உங்களுக்கு சூப்பரா இருக்கும். எல்லாமே பர்ஃபெக்டா வேலை செய்யுது. எந்த கிரகமும் நீசம் இல்லை, வக்ரம் இல்லை, எதுவுமே இல்லை, எல்லாம் பர்ஃபெக்டா இருக்கு. ராசியில குரு செம்ம ராஜா, சரியாந்திர யோகம். குரு இருக்கிறது உங்களுக்கு ஒரு பலம். அடுத்து சுக்கிரன் பதினோராம் இடத்துல இருக்குது, அதை விட மிகப்பெரிய பலங்க. இப்ப கிரகம் இப்ப பார்ப்போம். அதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி இந்த வைகாசி மாசம் எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம். தயவு செய்து ஒரு பொது பலனா எடுங்க. ஏன்னா உங்க விதிஜாதத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்குங்க. ஏன்னா உங்களுக்கு இப்ப என்ன திசா பத்தி நடக்குது. ஏன்னா மாத பலன் கொடுக்குறோம்னா இந்த மாசத்துல ஏதாச்சும் ஒரு கிரகம் உங்கள் திசையை மாத்தலாம், இல்ல புத்தியை மாத்தலாம். திசா பத்தி ஒண்ணும் இல்லைங்க, உங்க விதிஜாதத்தை வச்சு சொல்லுவாங்க. பிறந்த தேதி பிறந்த நேரத்தை வச்சு சொல்லுவாங்க. இத்தனை வயசுல இந்த கிரகம் வருதுங்க, இந்த கிரகம் உங்களுக்கு யோகத்தை கொடுக்க போதுங்க, நல்லா பாத்துக்குங்க. இந்த கிரகம் பலவீனத்தை கொடுக்க போதுங்க, இத்தனை வருஷம் வரை நீங்க கஷ்டப்படுவீங்க அப்படின்னு எதை வச்சு சொல்லுவாங்க? ஒரு ஜாதகத்தை வச்சு பிறப்பு ஜாதகத்தை தான் சொல்ல முடியும். அதனாலதான் எல்லா வீடியும் என்ன சொல்லுவாங்க, மாத பலன் கொடுக்கும் போதே மாதம் மாதம் ஜாதகத்தை திசாபுத்தியை பார்த்துக்கிட்டு எடுங்க, பலன் கரெக்டா இருக்கும், மாறவே மாறாதுங்க. ஏன்னா உங்களுக்கு நல்ல டைம், எல்லா கிரகமும் சப்போர்ட்டா இருக்கு, அதனால நம்ம சொல்றோம், வேற ஒண்ணும் கிடையாது. சூப்பரா இருக்கு கிரகத்தோட அமைப்புனா நல்லா இருக்கு. இன்னும் வைகாசி இருபத்தி மூணாம் தேதிக்கு அப்புறம் பாருங்க, இன்னும் பயங்கரமான வெற்றினா உங்களுக்கு இருக்குது வாழ்க்கையில. ஏன் இதுக்குள்ள பாருங்க, ஒன்பதாம் தேதிக்குள்ள பாருங்க, வைகாசி ஒன்பது இல்லைன்னா பத்தாம் தேதிக்குள்ள பாருங்க, நிறைய விஷயம் உங்களுக்கு மாறும் பாருங்க. கிரகம் இப்ப பார்ப்போம், உங்க ராசிலேயே குரு பகவான் சூப்பரான யோகம். ரெண்டாம் இடத்துல செவ்வாய் பகவான் எதுல இருக்காரு? கடகராசி சஞ்சார செய்றாரு. மூணாம் இடத்துல யார் இருக்காரு? கேது பகவான் சஞ்சாரம் செய்றாரு. அடுத்து ஒன்பதாம் இடத்துல யார் இருக்காரு? ராகு பகவான் சஞ்சாரம் செய்றாரு கும்பராசியில. அடுத்து பத்தாம் பாவத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்றாரு. பதினோராம் இடத்துல சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்றாரு மேச ராசியில.
அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பன்னிரெண்டாம் பாதம் சூரியனும் புதனும் சேர்ந்து இருப்பாங்க. இதுல என்ன கிரக பயிற்சி வருதுன்னா மேக்சிமம் பாருங்க உங்களுக்கு இருபத்தி மூணாம் தேதிக்கு அப்புறம் செவ்வாய் பகவான் மூணாம் இடத்துக்கு வெற்றி ஸ்தானத்துக்கு சிம்மத்துக்கு வர்றாரு. நட்பு கிரக வீட்டுக்கு வர்றாரு செவ்வாய். சூப்பரா இருக்கும். வைகாசி இருபத்தி மூணு நம்ம சொல்றது எல்லாமே தமிழ் தேதிக்கு தான். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பதினேழாம் தேதிக்கு அப்புறம் சுக்கிர பகவான் பாருங்க மீனராசில இருந்து தான் பதினேழாம் தேதிக்கு அப்புறம் தான் மேசத்துக்கே வர்றாரு, பதினோராம் பாவத்துக்கு வர்றாரு, லாபத்துக்கு வர்றாரு. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்பதாம் தேதிக்கு அப்புறம் புதன் பகவான் பன்னிரெண்டாம் பாவத்துல இருக்கா, அது இருபத்தி மூணாம் தேதிக்கு அப்புறம் உங்க ராசிக்கு வர்றாரு. இது மிகப்பெரிய யோகம். புதன் வந்து ஸ்ட்ராங் ஆயிட்டாருங்க இப்ப. ஏன்னா இதுக்கு முன்னாடி புதன் வந்து நீசமா இருந்தார், ஒரு நூத்தி இருபத்தி ஆறு நாட்கள் நீசமா இருந்தார். ஜனவரி மாசத்துல இருந்து பாருங்க எல்லா விஷயமுமே தாமதமானுச்சு. யாருக்கு? மிதுன ராசி. சொல்லலாமா சொல்லக்கூடாதா? கண்டிப்பா சொல்லலாம். ஏன்னா இடத்துல பிரச்சனை, பூமியில பிரச்சனை, வண்டி வாகனத்துல பிரச்சனை, கால்நடையில பிரச்சனை, நிறைய தடையில பார்த்துட்டாங்க. ஜனவரி மாசத்துல இருந்து அப்படியே எதுவுமே ஒரு மூவ் பண்ணி எந்த விஷயத்துலயுமே இறங்கி நம்ம ஜெயிக்க முடியல. ஒரு மைண்ட் தாட்டே அவங்ககிட்ட இல்லை. அவ்வளோ ஒரு கஷ்டம் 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 கஷ்டம். மிதுனத்தை பொறுத்தவரை யார் ஜாதகத்துல தசாபுத்தி சரியில்லையோ தயவு செய்து ஒரு பொது பலனா பாருங்க. நான் தசாபுத்தி சரியில்லாதவங்க மட்டும் சொல்றேன். ரொம்ப கஷ்டப்பட்டு அப்படியே ரொம்ப நொந்துட்டாங்க வாழ்க்கையில். வருமானம், இன்கம், வேலை, உத்தியோகம் எதுலேயும் சரி சரியாக இல்லை. பொருளாதார வருமானம் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டாங்க. தொழில் உத்தியோகத்துல சரியா இல்லை. நினைச்ச வேலை சாதிக்க முடியல. வேலை உத்தியோகத்தை தடை வந்துச்சு. கடன் பிரச்சனை ரொம்ப பார்த்துட்டேன். என் தாய்மாமன் உறவுல பிரச்சனை வந்துருச்சு. கூட்டு தொழில பிரச்சனை வந்துச்சு. லாப வருமானத்துல பிரச்சனை வந்துச்சு. மூத்த சகோதர சகோதரி உள்ள ஒரு மன வருத்தத்தை பார்த்தேன். சகோதர சகோதரி உள்ள தடையை பார்த்தேன். டாக்குமெண்ட் பிரச்சனை பார்த்தேன். நண்பர்கள் கூட்டாளிட்ட பிரச்சனை பார்த்தேன். தொழில ஒரு மந்தமான தன்மையை பார்த்தேன். இது எல்லாமே நான் பார்த்துட்டு உட்காந்துருக்கேன். மாமனார் மாமியார் உள்ள தடையை பார்த்து உட்காந்துருக்கேன். நினைச்ச வேலை அமையலை, வேலையும் சரியா போகலை. பூர்வீக சொத்து பூர்வீக இடத்துல பிரச்சனை இருக்குது. பொருளாதார வருமானம் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன். கடன் அதிகமாகி போச்சு. தலைக்கு மேல கடன் அதிகமாயிடுச்சு. ஜனவரி மாசத்துல இருந்து எந்த வேலையுமே சரியா இல்லை. லாபம் வருமானம் கொடுத்த இடத்துல காசு பணத்தை கொடுத்துட்டு ஏமாந்துட்டு உட்காந்துருக்கேன். யூனிஃபார்ம் போட்டவங்களால எனக்கு பிரச்சனை வந்துச்சு. இது மாதிரி நிறைய தடை இருந்துச்சு. யாருக்குங்க? மிதுன ராசிக்கு. இது எல்லாமே டோட்டலா அப்படியே சேஞ்ச் ஆகுது பாருங்க. சுக்கிரன் பதினொன்னுல பயங்கரமான யோகம் இருக்குது தெரியுங்களா? பதினொன்று லாபத்துல சுக்கிரன் தான் பயங்கரமான யோகம். அது இல்லாம ராசிக்கே இருபத்தி மூணாம் தேதிக்கு அப்புறம் புதன் உங்க ராசிக்கு வர்றாரு. இதை விட சூப்பரா இருக்கும் பாருங்க. பர்ஃபெக்டா வேலை செய்யும். இன்னும் பாருங்க, இன்னும் உங்களுக்கு நல்லா கிளியர் ஆகணும், எனக்கு வந்து ரொம்ப பிரச்சனை சால்வ் ஆகணும்னா கரெக்டா நம்ம சொன்ன டேட்டுக்கு அப்புறம் பாருங்க, இருபத்தி மூணாம் தேதிக்கு அப்புறம் வைகாசி இருபத்தி மூணுக்கு அப்புறம் பாருங்க, கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, எதிரி பிரச்சனை, வம்பு வழக்கு பிரச்சனை எல்லாமே சரியாகும். வேலை கிடைக்காத அனைவருக்குமே நல்ல வேலை, வேலை இடம் மாறுற அமைப்பு, ப்ரொமோஷன். எத்தனை பேருக்கு வேலையில ப்ரொமோஷன் வெளிநாட்டுல வெளியூர்ல வெயிட் பண்றீங்களோ அவங்க எல்லாத்துக்குமே ப்ரொமோஷன் வரும் பாருங்க. ஜாதகத்தை ஒரு வாட்டி எடுத்து பார்த்துக்குங்க, கண்டிப்பா ப்ரொமோஷன் கிடைச்சிரும். வைகாசி இருபத்தி மூணுனா அது முன்னாடியே வந்துடும் ஒரு சில பேருக்கு, இல்லை பின்னாடி வரலாம்.
இப்போ இட பிரச்சனை, பூமி பிரச்சனை எதுவுமே இருக்காது, வழக்கு பிரச்சனை இருக்காது. சொந்தமா வீடு கட்டக்கூடிய யோகம் எத்தனை பேருக்கு மட்டும் அமையும் பாருங்க. அந்த பிளான்ல தான் நீங்க இருப்பீங்க. வைகாசி மாசத்துல எதுவும் மனம் போடலாமா, வீடு கட்டலாமா, வண்டி வாங்கலாமா, வாகனம் வாங்கலாமா, பூமி வாங்கலாமா அப்படிங்கிற மைண்ட் தாட் ஓடிட்டே இருக்கும். எத்தனை பேருக்கு ஓடுது? வாங்கி தான் ஆகணும், அதை மாற்ற முடியாது. வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ வாங்கக்கூடிய யோகம் சூப்பரா இருக்கு. கரெக்டா யூஸ் பண்ணி இறங்குங்க, கண்டிப்பா ஜெயிப்பீங்க. மிதுனத்துக்கு பர்ஃபெக்டா வேலை செய்யுது. இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது எல்லாமே வரலாம். சகோதர சகோதரி நல்லா இருக்கும். பொருளாதார வருமானம் குறைய இருக்காது. கண்டிப்பா நகை எடுக்க போறீங்க, நகை வாங்குவீங்க. காதல் திருமணமா ரெண்டாவது திருமணமா கைக்குடி வரும். பிரிஞ்ச கணவன் மனைவி ஒன்னா சேர போறீங்க. கணவனுக்கோ மருத்துவ செலவோ இல்லை மனைவிக்கு மருத்துவ செலவு இருந்தால் மருத்துவ செலவு இருக்காது. தாய் மாமன் உறவு எப்ப நீடிக்கும்? கரெக்டா வைகாசி இருபத்தி மூணுக்கு அப்புறம் தாய் மாமன் உறவு நீடிக்கும். கடன் பிரச்சனை சரியாகும், பகை பிரச்சனை சரியாகும், லாப வருமானம் கொடுத்த பணம் கண்டிப்பா கையில கிடைக்கும். இது எல்லாமே சாதகமா வரும், பாத்துக்கோங்க. வேலை வெளிநாட்டுல வேலை பார்க்கலாம், வேலையில வேற கண்ட்ரி விட்டு கண்ட்ரி மாறக்கூடிய அமைப்புனா வரலாம், பார்த்து. குழந்தைகள் சார்ந்த விஷயத்த நல்ல ஒரு அனுகூலம் கொடுப்பா இருப்ப. பூர்வீக சொத்து, அப்பாவுடைய சொத்து, அப்பா அம்மாவோட சொத்தாக வரும். வெளிநாடு போவீங்க, வெளியூர் போவீங்க, எல்லாமே பர்ஃபெக்டா இருக்கும். ஐடிஐ நல்லா இருக்கும், நெருப்பு சம்மந்தப்பட்ட வேலை நல்லா இருக்கும், இரும்பு சம்மந்தப்பட்ட வேலை நல்லா இருக்கும், ஷேர் மார்க்கெட் நல்லா இருக்கும், கெமிக்கல் ஃபீல்டு நல்லா இருக்கும், ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க நல்லா இருக்கும், மருத்துவத்துறை நல்லா இருக்கும், யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்குறவங்க நல்லா இருக்கும், எலக்ட்ரானிக் ஃபீல்டு நல்லா இருக்கும். இது எல்லாமே நல்லா இருக்கும் பாருங்க. தொழில் பண்றவங்க தைரியமா இறங்கி அடிங்க, இனிமேல் தொழில் சூப்பரா இருக்கும். சொந்தமா தொழில் பண்ற ஆசை எத்தனை பேருக்கு இருக்கு? மிதுன ராசிக்காரங்க ஜாதகத்தை பார்த்து தசாபதி பார்த்து தொழில் கிரகம் வந்துருச்சு, இறங்கி வேலை செய்யுங்க, கண்டிப்பா வெற்றி நிச்சயம். எத்தனை பேருக்கு லாட்ரி யோகம் அடிக்கணும்னு ஆசை இருக்கு? கண்டிப்பா ஜாதகத்தை பார்த்து தசாபதி பார்த்து லாட்ரி யோகத்தை எடுங்க, கண்டிப்பா அடிச்சிடும். அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு வரையும் பண்ணாம ஜாதகத்தை மூவ் பண்ணுங்க, வெற்றி நிச்சயமா இருக்கும். படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் எத்தனை பேருக்கு அரசாங்க வேலையை எழுத போறீங்க? எத்தனை பேர் எக்ஸாம் வெயிட் பண்றீங்க? நல்ல ரிசல்ட் இருக்கு, பாத்துக்குங்க, பயப்படாதீங்க. அரசாங்க வேலை, அரசு மூலம் அனுகூலம், தூரத்துல கிடைக்கக்கூடிய அமைப்பில் வரலாம். அரசியல்வாதிங்க பாருங்க, நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார். இது எல்லாமே மிதுன ராசிக்கு பர்ஃபெக்டா வேலை செய்யுது. பெண்களுக்கு எந்த காரியத்துல வெற்றியா வரும்? இப்ப நட்சத்திர பலன் குழப்பம். முதல் நட்சத்திரம் பாத்தீங்கன்னா மிருக சீரத்துல பிறந்தவங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டே இருக்கீங்க. எப்ப ஜனவரி மாசத்துல இருந்து ரொம்ப கஷ்டம், வாழ்க்கையில சொல்ல முடியாத அளவுக்கு கஷ்டம். இனிமே கஷ்டம் கிடையாது. லைஃப்ல வெற்றியாக மட்டும்தான் நீங்க பார்க்க போறீங்க. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்பு கல்வியில ஒரு மாற்றம், கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, எதிரி பிரச்சனை எல்லாத்தையும் தும்சம் பண்றீங்க. எங்கேயாச்சும் பணம் காசு பணம் கொடுத்து இந்த பணம் கிடைக்குது. திருமண வாழ்க்கை நல்லா இருக்குது, நல்ல ஒரு தொழில பயங்கரமா சாதிக்க போறீங்க. எது வந்தாலும் சரி, இருபத்தி மூணாம் தேதிக்கு அப்புறம் வைகாசி இருபத்தி மூணுக்கு அப்புறம் உங்க வாழ்க்கையே வசந்தமா மாறுது பாத்துங்க. வெற்றி உங்க பக்கம் நிச்சயம் பாத்துக்குங்க. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு திருவாதிரையில பிறந்தவங்க எதுலையுமே பயங்கரமா டேலண்டா யோசிப்பீங்க. உங்களுடைய கற்பனை எல்லாமே நிஜமாக போதுங்க. கண்டிப்பா வீட்டுல சுபகாரியம், சுப செலவு கண்டிப்பா வருது. வெளிநாடு யோகம் வருது, வெளியூர் யோகம் வருது, படிப்பு கல்வியில உத்தியோகத்துல உயர் பதவி வருது, ப்ரமோஷன் வருது, உத்தியோகத்துல நல்ல ஒரு வெற்றிகள் வருது, எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. கெமிக்கல் ஃபீல்டு, மருத்துவ field, share marketing, commission agency, வட்டி தொழில் பண்றக்கூடிய நபர்கள், அக்கௌண்ட்ஸ் கணக்கு வழக்கு ஃபீல்டு, ஐடிஐ ஃபீல்டு எல்லாமே பட்டை கலப்புவாங்க. நல்ல ஒரு மாற்றம் வருது. அதே மாதிரி சுப செலவு சுபகாரியம் குடும்பத்தை நடக்கும்போது பாத்துங்க. அதாவது திருவாதிரையில பிறந்தவங்க. அடுத்து புனர்பூசணத்துல பிறந்தவங்க என்னென்ன கஷ்டம் தெரியுமா? பயங்கர கஷ்டம். இனிமேல் லைஃப்ல கஷ்டமே இல்லை, கவலைப்படாதீங்க. தொழில் உத்தியோகம், வருமானம் சார்ந்த விஷயம், இன்கம் சார்ந்த விஷயம், வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்பு கல்வியில ஒரு மாற்றங்கள், சொந்த நாள காலில் நிற்கக்கூடிய தகுதிகள், பூர்வீக சொத்து பூர்வீகத்தில் உள்ள தடைகள் நீங்கிறது எல்லாமே பாருங்க உங்களுக்கு வெற்றியா வருது. அதாவது இந்த புனர்பூசணத்துல பிறந்தவங்க ஆனா சுப செலவு சுபகாரியம் பண்ணிக்கிங்க, கண்டிப்பா நல்லா இருக்கும். வேலை மாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம் கண்டிப்பா நல்ல ஒரு மாற்றம் கொடுப்பார். பயங்கரமான ஒரு வெற்றி உங்க மிதுன ராசிக்கு சூப்பரா இருக்கு. பார்த்து வரக்கூடிய மிதுன ராசிக்கு வரக்கூடிய வைகாசி மாத பலன் மிகப்பெரிய ஒரு வெற்றி வெற்றியுள்ள மாதமாகவே அமைகிறது.